அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். قال الله تبارك وتعالى ووعدنا موسى ثلاثين ليلة. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ரமலானுடைய நோன்புகளில் ஆறு நோன்புகளை பரிபூர்ணமாக நிறைவேற்றியவர்களாக ஏழாவது நோன்பிற்காக வேண்டிய தராவீஹ் தொழுகை தொழுது விட்டு குர்ஆன் ஷரீஃபிலே எட்டே முக்கால் ஜுசுக்கள் வரை நிறைவு செய்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு இப்பொழுது ஆரம்பித்தது போன்று இருந்தது. விறுவிறுப்பாக வேகமாக அதிவேகமாக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் போல சென்று கொண்டிருக்கின்றது. ஆறு நோன்பு முடிந்து விட்டது. அல்லாஹு தஆலா மீதம் உள்ள நோன்புகளை பரிபூர்ணமாக உடல் ஆரோக்கியத்தோடும் மன வலிமையோடும் ஹயாத் நீளத்தோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல்வானாக. இன்னும் வரக்கூடிய ரமலான் இல்லா ரமலான் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்கள் எல்லோருக்கும் நம்முடைய முஸ்லிம் சமூக அனைத்து மக்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, இன்றைய ஓதப்பட்ட சூரா ஆராஃப் என்ற இந்த சூறாவிலே ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றினுடைய செய்திகளை அல்லாஹ் அதிகமாக கூறுகின்றான். அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் பெரிய நபி. அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், என்னைய நபியாக ஆக்கியிருக்கிறாய். நம்ம கேட்போம்ல, எனக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்போமா இல்லையா? எனக்கு என்ன தகுதி இருக்கு, எனக்கு கொடுத்துருக்கீங்க, எனக்கு என்ன அப்படின்னு கேட்போம். அது போல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் இடத்துல கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? எனக்கு நபியாக ஆகுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது, அப்படி என்னத்தான் நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, ஒண்ணும் இல்லை, ஒரு எட்டு வருஷம் ஆரம்பிச்சுங்க திருமணம் செய்து கொள்வதற்கு நீண்டனுடைய சம்பவம். ஷாயிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் போறாங்க நீண்டனுடைய சம்பவத்துல. இப்ப ஆடு மேய்க்கணும்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம், ஆடு மேய்க்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, எட்டு வருஷம். அப்ப ஷைப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என் பொண்ணை கட்டி கொடுக்குன்னா ஒரு எட்டு வருஷம் ஆடு மேய்க்கணும், அதான் மகருன்றாங்க. அதன் பிறகு பத்தாக பரிபூர்ணப்படுத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க என்ன சொன்னீங்க, இன்ஷா அல்லாஹ் நான் என்ன செய்யறேன், நான் அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்யறேன். அப்ப அந்த ஆடு மேய்க்கக்கூடிய காலகட்டத்துல பொதுவா செம்மறி ஆட்டுக்கும் வெள்ளை ஆட்டுக்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்கு. செம்மறி ஆடெல்லாம் எல்லாம் ஒன்னா இருக்கும், வெள்ளை ஆடுன்னா அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். நானும் மேய்ச்சிருக்கேன், ஆடு மேய்ச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா ஆடு மேய்ச்சிருக்கோம். மூணாவது வந்து ஒரு ஆறாவது படிக்கிற வரைக்கும் ஆடு மேய்ச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆடு என்ன செய்யும், ஓடும். அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப அது போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துல ஒரு சின்ன ஆட்டு போட்டு வேகமா ஓடுது. அதை பிடிப்பதற்காக வேகமா ஓடுறாங்க.
அப்ப இவங்க மனசுல என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஆடு கையில கிடைச்சிருச்சுன்னா இதுக்கு வந்து இன்னைக்கு கைமாதான் அப்படின்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் முடிவு பண்றாங்க. போன பிறகு இந்த ஆடு முள்ளு கை காலில் முள்ளு குத்திருச்சு, அதுக்கு அங்கிட்டு போக முடியல, அதோட நின்றுச்சு. அல்லாஹு தஆலா அர்ஹமுர் ராஹிமீன், கிருபையாளர்கள்லாம் கிருபையாளன் அல்லாஹ். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்நேரத்தில் அவ்வளவு கோபத்துல வந்த போதும் கூட அந்த ஆட்டுக்குட்டியின் மீது அப்படியே கட்டி அணைத்து அதனுடைய முள்ளை எடுத்து முத்தமிட்டு அதை தூக்கி வருகின்றார்கள். இது அல்லாஹ்வுக்கு பிடித்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு கௌம உண்டாகக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. எவ்வளவு கோபப்பட்டாலும் அந்த ஒரு கூட்டத்தை வழி நடத்தக்கூடிய ஒரு ஆளுமை திறமை உங்களிடத்தில் இருக்கிறது என்பது அல்லாஹ் என்ன செய்யறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். அது சாதாரண கூட்டம் இல்ல. உட்கார சொன்னா நிப்பாங்க, நிக்க சொன்னா உட்காருவாங்க. பனி இஸ்ராயல் கூட்டம். அல்லாஹ் தஆலா நல்ல விதவிதமான மண்ணு சல்வா உணவு, அருமையான உணவு. உட்கார்ந்த இடத்துல உணவு வருது சும்மா சாதாரண விஷயமா? நீங்க உட்கார்ந்த இடத்துல நமக்கு தினமும் பிரியாணி தாய்ச்சோறும் ஆஹ் நல்லா வருதுன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த போல அந்த மக்கள் என்ன இந்த தினமும் மண்ணு செல்வ உணவு, இந்த பத வெங்காயம் வேண்டும், பூண்டு வேண்டும், பருப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி கேட்டாங்க. இந்த மண்ணு சல்வா உணவு என்ன செஞ்சாங்க, இது நாளைக்கு இருக்குமா இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் சேமிச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சேமிச்சு வச்சாங்க. இப்படி மாற்றி மாற்றி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகளுக்கு அல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய சிறப்புன்னு சொன்னா, அவர்கள் வளர வளர ட்ரெஸ் வளரும், வளர வளர ட்ரெஸ் வளரும், ட்ரெஸ் அழுக்காம ஆகாது, சோப்பு தேவையில்லை, அயன் பண்ண தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. அல்லாஹு தஆலா அவ்வளோ நியமத்தை கொடுத்திருந்தான். அல்லாஹு தஆலா அர்ஹமுர் ராஹிமீன். அது அல்லாஹு தஆலா கால் ரப்பி ஃபில்லி வலி அஹி, யா அல்லாஹ் என்னையும் மன்னிப்பாயாக, என் சகோதரர் ஹாரூனையும் மன்னிப்பாயாக. உலகத்துல நாம சொத்து கொடுப்போம், சுகம் கொடுப்போம், சந்தோஷம் கொடுப்போம் நம்முடைய தம்பிக்கு அண்ணனுக்கு. நான் நான் ஒரு அந்தஸ்துல வந்துட்டேன்னு சொன்னா என் தம்பியோ என் அண்ணனையோ கொண்டு வர சொன்னா ரொம்ப அது எல்லோரும் கொண்டு வரோம், எல்லோரும் கொண்டு வர முடியும், ஆனா ரொம்ப கஷ்டம். ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னை நபியாக நான் ஆக்கிவிட்டால், அல்லாஹ் தஆலா ஆக்கிவிட்ட பிறகு என் தம்பியும் அழைச்சிடுவான், அவர் நல்லா பேசுவார், நல்ல பேச்சாற்றலுக்கு, எனக்கு பேச தெரியாது என்று இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அந்த கால அளவுல சூரா ஆஹ் தாகால வருகிறது. அல்லாஹ் இந்த வசனத்துல கா ரப்பி ஃபில்லி வலி அஹி வத்கில்னா ஃபீ ரஹமதிக வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், என்னையும் மன்னிப்பாயாக, என் சகோதரியும் மன்னிப்பாயாக. தன் சகோதரருக்காக மன்னிப்பு கேட்க வேண்டும். பொதுவாக நாம் துஆ கேட்கும் பொழுது யா அல்லாஹ் என்ன என்னுடைய அண்ணனை மன்னிப்பாயாக, என் தம்பியை மன்னிப்பாயாக. ஏன்னு சொன்னா உலகத்துல இந்த உறவு ரத்த பந்தம் இருக்கே இல்லையா, இதை நாம் ஏற்படுத்தியதல்ல, நமக்கு மேல் இருக்கக்கூடிய நம்ம எல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தியது. நாம இந்த அண்ணனோட பிறக்கணும், இந்த தம்பியோட பிறக்கணும்னு சொல்லி நாம உண்டாக்கணும். இல்ல இல்ல, அல்லாஹ் ஏற்படுத்தினான் அந்த உறவு. அந்த உறவு ரஹமு, கிருபையாளன். அந்த கிருபையாளன் என்ற வார்த்தையை தான் உறவுகளுக்கு இருக்கின்றது. அல்லாஹு தஆலா உறவோடு பேணிக்க நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் இரக்கத்தன்மையோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் படைப்பினங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவர்களாக்குவானாக.